நானும் அவரும் ஒரு வாட்டர் மாதிரி, ஒரு வாட்டர் வந்து எங்க இருக்குன்னா அது அதுக்குள்ள இருக்கா இல்ல தண்ணிக்குள்ள இது இருக்கான்றது தெரியாத மாதிரி. இப்ப உன்னிமுகுந்தன் புலினா சார் வந்து ஒரு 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 லயன் மாதிரி. அப்புறம் படம் ஆரம்பிக்கும் போதே வெற்றி சார் சொன்னாரு, நான் வந்து சூரிக்கு ஒரு மீட்டர் செட் பண்ணியிருக்கேன்ப்பா இந்த படத்துல, விடுதலையில, தயவு செஞ்சு அந்த மீட்டரை வந்து நீ தாண்டிடாத. முதல்ல Vetrimaaran சார், என்னோட ஃபர்ஸ்ட் நான் பாலுமகேந்திரா சார்ட்ட ஒர்க் பண்ணும்போது அவர் அசோசியேட் டைரக்டர், கோ டைரக்டர், நான் first assistant, I mean last assistant. அங்கிருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம்ல இருந்து ஒரு பிரதர்லி ஃபிகரா, ஒரு அண்ணன் மாதிரி என் கூட எல்லா விதத்துலையும் சப்போர்ட் பண்ற ஒரு பர்சன். இந்த படத்துலையும் அவரோட சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. என்னோட நிறைக்குறை ரெண்டும் தெரிஞ்சுக்கிட்டு என்னை ஏற்றுக்கிட்ட ஒருத்தர், ஐ மீன் என்னோட டிராவல் பண்ற ஒருத்தர். முதல்ல thanks sir. Samuthirakani sir, samuthirakani sir, அவருக்கும் நான் ஃபோனில் தான் கதை சொன்னேன். அவர் பேசும்போதே அந்த எனர்ஜி வந்து எனக்கு வந்துடுச்சு. ஹலோன்னு சொல்லும் போதே நம்ம படம் பண்ணிட்ட மாதிரியே சார் வந்து அந்த ஹலோவில் அவர் பேசுகிற விதத்தில் எல்லாத்துலேயுமே எனக்கு ஒரு எனர்ஜி அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆச்சு. samuthirakani சார் என்னன்னா ஒரு வாட்டர் மாதிரி, அவர் வந்து ஸ்பாட்ல இருக்கும் போதும் சரி, என்னன்னா நம்ம அவர் இப்ப எனக்கு சொன்னார் இல்லையா, நான் ஏன் நம்மன்னு சொன்னேன்னா, நானும் அவரும் ஒரு வாட்டர் மாதிரி, ஒரு வாட்டர் வந்து எங்க இருக்குன்னா அது அதுக்குள்ள இருக்கா இல்ல தண்ணிக்குள்ள இது இருக்கான்றது தெரியாத மாதிரி நம்மளோட இணைஞ்சு ஒரு டைரக்டரா அவரோட இன்வால்மெண்ட் வந்து அப்படி இருந்தது. ஒரு கதையில எந்த சஜஷன்ஸும் எதையுமே டைரக்டரோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து யோசிச்சு இதை சொல்லணுமா வேணாமான்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அவரோட அந்த கேரக்டர் வந்து சார் நீங்க எங்கிட்ட இருந்து எடுக்கிறத விட நான் உங்ககிட்ட இருந்து அந்த அந்த வாட்டர் குவாலிட்டி எடுத்துக்கிட்டேன். எங்க போனாலும் அந்த இடத்துல ஜெல் ஆகிற அந்த தன்மை வந்து எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்தது சார். ரொம்ப thanks. அடுத்ததா உன்னிமுகுந்தன். உன்னிமுகுந்தன் வந்து ஆக்சுவலி இந்த ப்ராஜெக்டோட ஃபர்ஸ்ட் பாசிட்டிவிட்டி வந்து உன்னிமுகுந்தன் தான், உன்னிமுகுந்தன் சார் தான். அவர் என்னன்னா, நாங்கள் எல்லாமே பேசி முடிச்சுட்டு இந்த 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 இதுக்கு யார் காசு பண்ணலான்னும் போது ப்ரொடியூசர் தான் சஜஸ்ட் பண்ணாரு உன்னிமுகுந்தன் சார் போலான்னு. அப்போ வந்து மாளிகாபுரம்ன்ற ஒரு மலையாள படம் பெரிய ஹிட்டாக இருந்தது. அந்த படம் வந்து 100 கோடி கலெக்ட் ஆயிருந்தது. ஒரு வருஷமா அவர் எல்லா கதையும் கேட்டுட்டு எதையுமே ஓகே பண்ணாமல் இருக்கிற ஸ்டேஜில் நான் அவரை போய் மீட் பண்ணேன். இந்த கதையை கேட்டுட்டு அடுத்த 5வது நிமிஷம் அவர் ஒத்துக்கிட்டாரு. அவருக்கும் வந்து ஒரு 12 இயர்ஸ்க்கு அப்புறமா தமிழ்ல இவர் வராரு. முன்னாடி சீடன்னு ஒரு படம் பண்ணியிருந்தாரு தனுஷ் சாரோட. ஸோ இது ரொம்ப லேட்டா அவர் வர்றதுனால அவருக்குள்ள ஏதோ தமிழ்ல பண்ணணுன்ற ஒரு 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 இன்டென்ஷன் வந்து அவருக்குள்ள இருந்தது தெரிஞ்சுது. ஸ்பாட்ல எப்படின்னா உன்னிமுகுந்தன் சார் வந்து என்ன ஒரு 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 வேட்டைக்கு போற ஒரு புலியோட வேட்டையில இருக்கிற ஒரு புலியோட தாகத்தோட தான் இருப்பாரு. என்ன பண்ண போறோம் அப்படின்றத வந்து அவர் தெரிஞ்சுக்கிறதும் அதை பர்ஃபார்ம் பண்றதுலயுமே அப்படி ஒரு இது இருந்துச்சு அவருக்கு. அடுத்ததா சசி சார். சசி சார் வந்து அகைன் இந்த படத்தோட ஒரு ஃபுல்ஃபில்னஸ்னா சசி சார் தான். கடைசியா சொன்னார்ல, கடைசியா வண்டியில ஏறினது அவர் தான். பட் அவர் ஏறினதுக்கு அப்புறம் தான் இது வண்டியாவே இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு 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 கேரக்டர் அது. ஏன்னா சசி சாரோட அந்த அந்த ஆதி கேரக்டர் தான் இந்த படத்தினுடைய பேஸே. அதை வச்சுதான் இந்த படமே நிற்கும். ஸோ அதுக்கு சசி சார் பேர் தான் ஆப்வியஸா எல்லாருக்குமே வரும் இந்த கதை மைண்ட்ல வந்தோடனே. பட் சார் பண்ணுவாங்களா மாட்டாங்களா நிறைய இது இருந்துச்சு. ஃபைனலா சார் போர்டில் வந்தாரு.
சார் அகைன் இப்போ உன்னிமுகுந்தன் புலினா சார் வந்து ஒரு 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 லயன் மாதிரி, ஒரு ஒரு சிங்கம் மாதிரி இருப்பாரு. என்னன்னா அவர் ஸ்பாட்ல இருந்த நாள்ல எல்லாத்துலயுமே அவர் தான் ஹீரோ அன்னைக்கு. அப்படிதான் சூரி சாரும் இருந்தாரு, அப்படிதான் செட்டும் இருந்துச்சு. அதுதான் அவரோட பிரசன்ஸ். அப்படி ஒரு பிரசன்ஸ்ல அவர் அந்த கேரக்டரை அழகா எலிவேட் பண்ணி இன்னைக்கு படம் பார்க்கும்போது எல்லாரும் சார் பேரை முதல்ல சொல்றாரு. சூரி சாரோட ஈக்குவலா அவரும் அந்த, ஐ மீன் நான் ஈக்குவல் நான் சொல்றது வந்து அந்த கேரக்டரை அவர் அப்படி கேரி பண்ணியிருக்காரு. ஸோ இந்த இடத்துல சசி சாருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். அடுத்ததா சூரி சார். சூரி சார் இந்த மாதிரி புலி சிங்கம் இதுக்கு நடுவுல ஒரு என்ன சொல்றது, ஒரு வேட்டைக்காரன், கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா அதுக்கு அடிச்சிருன்ற மாதிரி அந்த பர்ஃபார்மன்ஸையும் விடக்கூடாது. அப்புறம் படம் ஆரம்பிக்கும் போதே வெற்றி சார் சொன்னாரு, நான் வந்து சூரிக்கு ஒரு மீட்டர் செட் பண்ணியிருக்கேன்ப்பா இந்த படத்துல, விடுதலையில, தயவு செஞ்சு அந்த மீட்டரை வந்து நீ தாண்டிடாத, அதான் உனக்கு நல்லது, சூரிக்கு நல்லது அப்படின்னாரு. நானும் சூரி சாரும் கையில அந்த டேப் மீட்டர் மட்டும் வச்சுக்கல, மற்றபடி வந்து அண்ணா இது வந்து சார் சொல்லியிருக்காரு, எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்றதுல நாங்க கிளியரா இருந்தோம். ஆப்வியஸாவே சூரி சார் வந்து பயங்கரமா கேள்வி நிறைய கேட்பாரு. அது வந்து பல சமயங்கள்ல நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சில சமயங்கள்ல ஒரு டைரக்டர் வந்து எப்படியும் டவுட்டோட தான் படம் எடுப்பான், இது வந்து நல்லா வருமா வராதா, அந்த பயத்துல தான் நம்ம செட்ல இருப்போம், சுத்தி 300 பேருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டு. அதுக்கு நடுவில் சூரி சார் வந்து நிப்பாரு, அண்ணா பயமா இருக்கா அப்படின்ற மாதிரியே கேள்வி கேட்பாரு. நமக்கு வந்து இது என்ன சொல்றதுன்னு தெரியாது. அப்படியாக எனக்கு அவருக்கு வாடுது. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட பார்த்து பார்த்து பண்ணுவாரு. ஒன் மோர் கேட்கறதெல்லாம் கூட லைட்டா மூடி கலைஞ்சிருக்கேன் அண்ணா, 2 தடவை கண்ணு சிமிட்டிட்டேனே அப்படிம்பாரு. இல்லை சார் அது ஃபுட்டேஜ் அவ்வளோதான் வரும் நமக்கு, அந்த 2 தடவை வராது. இல்லை இல்லைண்ணே ஒன்று எடுத்துக்கலாம்னா அப்புறம் வேணா நம்ம பார்த்துக்கலாண்ணே, சரி ஓகே இப்படின்ற மாதிரி நாங்கள் ஸ்பாட்டில் ஒர்க் பண்ணது அப்படிதான் இருந்தது. என்னன்னா ஒரு சூரி சாரோட அந்த சுச்சுவேஷன் எனக்கு புரிஞ்சுது. ஒரு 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 கண்ணாடி பாட்டில் ஒரு தங்க மீனை வச்சுக்கிட்டு ஒருத்தன் ஓட்டப்பந்தயத்தில் ஓடணும்னா எந்த கவனத்தோடையும் எவ்வளோ வேகமாக ஓடணுன்ற அந்த மாதிரி ஒரு ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரியான ஒரு மோட்ல தான் அவர் இருந்தார் இந்த படத்துல. ஒரு பாயிண்ட்ல நம்ம ஸ்பாட்ல தான் நாங்கள் எல்லாமே எடிட் பண்ணோம். எடிட் பண்ணி மியூசிக் பண்ணி நாங்கள் அங்கேயே பார்ப்போம். அப்படி பார்க்குற டைம்லலாம் ஒரு சில சீக்வன்ஸ் நல்லா வந்திருக்கும். அந்த டைம்ல அதை பார்த்துட்டு சூரி சார் வந்து என்கிட்ட கேட்பாரு, அண்ணே நல்லா வந்திருக்குண்ணே அப்படிம்பாரு. நல்லா வந்திருக்குனேன்னா நல்லா வந்திருக்குன்னு சொன்னா நம்ம தேங்க்ஸ்ன்னு சொல்லலாம், நல்லா வந்திருக்குனேன்னு ஒரு கொஸ்டின் மார்க் போட்டுருவாரு. நான் உடனே யோசிச்சு என்ன சொல்றது தெரியாம, ஆமா சார் அதான் எனக்கும் புரியல அப்படிம்பேன். சரி என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது, சரி சார் எப்படி எல்லாரும் பார்ப்பாங்க, பார்த்ததுக்கு அப்புறமா ஒண்ணு தெரிஞ்சிருண்ணே, ஆமாண்ணே சரிண்ணே ஓகேண்ணே அப்படின்ற மாதிரி. இப்படி படம் பார்த்து முடிச்சவளே எப்படியும் மக்கள் ஒரு 100 கேள்வி கேட்டீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 2 கேள்வியாவது சூரி சார் அதிகமாக தான் கேட்டிருப்பாரு. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அவ்வளவு பார்த்து பார்த்து இந்த படத்தை நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபைனலி யுவன் சார் இந்த மேடையினுடைய இது அவர் வர முடியல இன்னைக்கு, நேற்று ஒரு ரீ ரெக்கார்டிங்கில் இது பிஸியாக இருக்காரு, அதனால வர முடியல. யுவன் சாரோட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப ப்ளசண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ்.
என்னன்னா ப்ரொடியூசர் மீட் பண்ணிட்டு என்னன்னா, நானும் என்ன சொல்றது, ஒரு இன்ட்ரோவேட்னு சொல்லுவாங்க இல்லையா, நானும் இன்ட்ரோவேட் தான். ஸோ யுவன் சார் இன்ட்ரோவேட் தான். ரெண்டு பேரும் அதிகமாக பேசிக்கவே மாட்டோம். ப்ரொடியூசர் கதை சொல்லி விட்டுட்டு போன 10வது நிமிஷம் நான் வெளியே வந்து நின்றுட்டேன். என்னன்னாரு, கதை சொல்லி முடிச்சிட்டேன் சார் அப்படின்ட்டேன். என்ன சார் சொன்னார்? பண்றேன்ட்டார் சார் அப்படின்னா. அப்புறம் அவர் யோசிச்சாரு, சார் இல்லை சார், திங்க் மியூசிக்ல ஒரு 5 பாட்டுன்னு சொல்லி தான் நான் பிஸ்னஸ் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா. இல்லை சார் 5 பாட்டு வந்துடும் சார் அப்படின்லாம் சொல்லி அவரை கன்வின்ஸ் பண்ணோம். ஏன்னா யுவன் சாரோட அவர் பேசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்ம என்ன விஷயன்றதை அவர் கன்வே பண்ணுவோம். நான் சொல்றது கூட என்னன்னா, நம்ம ஓரிரு வாக்கியங்களில் மிகாமல் விடையளிக்கும்ன்ற மாதிரி தான் நான் சுச்சுவேஷன் சொல்லுவேன். அவர் ஒரு வார்த்தைக்கு மிகாமல் விடையளிக்கவும் அப்படின்ற மாதிரி, ஓ நைஸ் சூப்பர் ஆசம் இப்படிதான் சொல்லுவாரு. ஃபைனலா இன்னைக்கு படமா பார்க்கும்போது எங்க டீம் எல்லாருக்குமே இந்த படத்தை வேற ஒரு லெவலுக்கு தூக்குனது யுவன் சங்கர் ராஜா சாரோட மியூசிக் தான். இன்னைக்கு எல்லாமே ப்ரொடியூசர்ல இருந்து சூரி சார்ல இருந்து எல்லாருமே அதை வந்து நாங்க ஒரு அவுட் சைடரா இந்த படத்தை நம்ம ஜென்ரலா அப்படி பார்க்க மாட்டோம். அப்படி நாங்கெல்லாம் பார்க்குற ஆட்கள்ன்றதுனால எங்களுக்கு வந்து இந்த மியூசிக் சைட்ல வந்து அவரோட சப்போர்ட் வந்து பயங்கரமா இருந்திருக்குன்றது இன்னைக்கு தெரியுது. ஒரு ஆளுயர மாலை கூட ஆர்டர் கொடுத்துருக்காங்க ரிலீஸ் அன்னைக்கு யுவன் சாருக்கு போடுறதுக்கு.